ஹாய், வணக்கம். நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது akk Studios. இன்னைக்கு வந்து Rhythm ஒரு ரீ-வைண்ட். எஸ், ரிதம் படத்தை பற்றி பார்க்க போகிறோம். இது ஒரு ரிவ்யூ கிடையாது. என்னன்னா இவன் புது படத்தெல்லாம் விட்டு ரிதம் படத்தை பற்றி சொல்கிறான் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி தாங்க படம் பார்த்தேன். படம் பார்த்தது எனக்கு ஒரு நல்ல ஃபீல் கிடச்சிது. சரி, அதை உங்கள்கிட்ட எல்லாம் ஷேர் பண்ணலாமே அப்படிங்கிறத. டூ தௌசண்டில் படம் ரிலீஸ் ஆயிருந்தாலும் இப்போ பார்க்கும்போது ஒரு ஃபீல் குட் கிடச்சிது. ஸோ அதை ஷேர் பண்ணியே ஆகணும் அப்படிங்கிறக்காக இந்த வீடியோ உங்களுக்காக போஸ்ட் பண்ணுறேன்.
நடந்தால் ஆறு, எழுந்தால் அருவி, நின்றால் கடலல்லோ, சமைந்தால் குமரி, மணந்தால் மனைவி, பெற்றால் தாயல்லோ. சிறு நதிகளே நதியிடும் கரைகளே, கரை தொடும் நுரைகளே, நுரைகளில் இவள் முகமே.
எஸ், ஒரு டூ டேஸ்க்கு முன்னாடி எனக்கு ஒரு சின்னதாக ஒரு பிரேக் கிடச்சிது, ஒரு லீவ் கிடச்சிது. சரி, நம்ம ஏதாவது ஒரு படம் பார்க்கலாம் அப்படின்னு முடிவெல்லாம் பண்ணல. பட் அதுக்கு முன்னாடி நாள் வந்து நம்ம ஏதோ ஒரு சாங் கேட்டால் அதை பற்றி முணுமுணுத்துட்டே இருப்போம் இல்லையா ஒரு நாள் ஃபுல்லாக. ஸோ அந்த மாதிரி இந்த தீன் தனானா சாங் கேட்டதும் அந்த படம் பார்க்கணுன்னு ஒரு ஆர்வம் எனக்கு வந்துருச்சு. சரி, உட்காந்துட்டேன், படம் போட்டாச்சு. ஒரு டென் மினிட்ஸ்லேயே எனக்கு வந்து கனெக்ட் ஆயிடுச்சு. சரி, ஓகே, அந்த படம் எப்படியும் பார்த்துருவோன்னு சொல்லிட்டு அப்புறமா இருக்கிற விண்டோஸ் டோர்ஸ் எல்லாத்தையும் க்ளோஸ் பண்ணிட்டு ஒரு டார்க் அட்மாஸ்பியர் க்ரியேட் பண்ணிட்டேன். க்ரியேட் பண்ணிட்டு படம் பார்த்து உட்கார ஆரம்பிச்சுட்டேன். ஒரு ஃபிஃப்டீன் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் போனதும் சரி சின்னதாக ஒரு காஃபி போட்டுருவோமேன்னு சொல்லிட்டு ஒரு காஃபி போட்டு எடுத்துகிட்டு வந்து உட்கார ஆரம்பிச்சோம். நாங்கள் படம் ஃபுல்லாக எந்திரிக்கவே கிடையாது. இது எப்படின்னா அந்த அந்த மலையாள ஃபிலிம்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு டென் மினிட்ஸ்லேயே நம்ம கண்டென்ட்குள்ளே கூப்பிட்டு போயிடுவாங்க. க்ரீனிஷாக அந்த லொக்கேஷன்ஸ் ஆகட்டும், அந்த கேஸ்டிங் ஆகட்டும், எனக்கு அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அதே மாதிரி தான் இந்த படமும் எனக்கு ஃபீல் ஆச்சு. இது நான் ஃபஸ்ட் டைம் பார்க்கல, பட் ஃபஸ்ட் டைம் பார்த்த மாதிரியே ஒரு ஃபீல். இது நிறைய டைம் பார்த்துருந்தாலும் இப்போ பார்க்கும்போதும் அவ்வளோ ஃப்ரெஷ்ஷான ஒரு ஃபீல் கிடைச்சிது. ஸ்டோரி ஆகட்டும், அந்த Arjun Arjun sir and Meena ma'am உங்க ரெண்டு பேர்த்துக்குள்ள அந்த கெமிஸ்ட்ரி ஆகட்டும். ஸோ அர்ஜுன் சாருக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் சீனு, ஸோ அவங்க கல்யாணம் பண்ணி இருக்கிறது, அண்டு மீனா மேம்க்கு ஒரு ஃப்ளாஷ்பேக், அவங்க கல்யாணம் பண்ணி அப்புறமா அவங்க இறந்து போய் அதுக்கப்புறம் அவங்க அந்த ரெண்டு பேர்த்துக்கு லவ் வர சீன்ஸ் இருக்கு பார்த்தீங்கன்னா, ரொம்ப சட்டில்டாக ரொம்ப அழகாக இருக்கும். அவங்களுக்கு பார்த்தீங்கன்னா உடனே அந்த லவ் வந்திருக்காது, ஏதோ ரியலாக ஒரு விஷயம் பார்க்குற மாதிரியே நமக்கு வந்து இந்த படம் கனெக்ட் ஆச்சு. அப்புறம் சாங்ஸு, மீனா மேம்க்கு ஒரு இன்ட்ரோ சாங்கு, அர்ஜுன் சாருக்கு ஒரு இன்ட்ரோ சாங்கு, அந்த அப்புறம் ஜோதிகா மேம்க்கு ஒரு சாங்குன்னு படம் சாங்ஸும் சரி, AR Rahman சார் வந்து பிஜிஎம்ல பூந்து விளாண்டுருப்பார். நமக்கு வந்து பயங்கரமான ஒரு பேக்ரவுண்ட் மியூசிக்லாம் இருக்காது, ரொம்ப அழகாக மென்மையாக இருக்கும், காதுகளுக்கு இனிமையாக இருக்கும். ஸோ அந்த மாதிரி தான் சாங்ஸ் இருந்துச்சு. மீனா மேம் பண்ண ரோல் வந்து ரொம்ப போல்டாக ஒரு பேங்க் ஆஃபீஸர்ஸ், ஒரு டீச்சர்ஸ் எப்படி இருப்பாங்களோ அந்த மாதிரியே கொஞ்சம் ஸ்ட்ரிக்டாக, பட் மனசுக்குள்ள அந்த லவ் வர்ற அந்த அந்த போர்ஷன்ஸ் ஆகட்டும். அர்ஜுன் சார் பண்ணதை நம்ம ஆக்ஷன் கிங்காக பார்த்துருக்கோம். ஸோ இதில் வந்து ஒரு பக்கத்து வீட்டு பையன் மாதிரி ரொம்ப செட்டில்டாக பண்ணியிருக்காருங்க.
அதை பார்க்கும்போதே நமக்கு ஒரு ஃப்ரெஷ் ஃபீலிங் கண்டிப்பாக கிடைக்கும். மணிவண்ணன் சார் பண்ணியிருக்காரு, நாகேஷ் சார் சூப்பரான ஒரு ரோல் பண்ணியிருக்காரு. அதுவும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு சீனில் அப்பளம் உடச்சி பார்த்துருக்கேன், அப்பளம் கிழிச்சு பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்லும் போதெல்லாம் எனக்கு வந்து தன்னால் சிரிப்பு வந்துருச்சு. அதே மாதிரி லக்ஷ்மி மேம் லக்ஷ்மி மேமும் வந்துட்டு அந்த லவ்வை பிரிக்கிற மாதிரிலாம் இருக்கும் போதெல்லாம் அந்த சீன் பார்க்கும்போது நமக்கே கோவம் வரும். நிறைய டைம் பார்த்துருந்தாலும் ஒவ்வொரு டைம் பார்க்கும்போதும் லைட்டாக கோவம் வரதா செய்யுது. படம் ஃபுல்லாகவே உங்களுக்கு நார்த் இந்தியாவில் எடுத்திருந்தாலும் இந்த கிளைமேக்ஸ் வந்து ஊட்டியில் வைக்கும் போது இவங்க சேருவாங்களா மாட்டாங்களா, இல்லை லாங் கேப்க்கு அப்புறம் வருவாங்க, ஸோ பாசிட்டிவாக இருந்தால் நல்லா இருக்குமே நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் வந்து படம் நான் சின்ன வயசில் பார்க்கும்போது இருந்துச்சு. இப்போவும் அப்படிதான் இருந்துச்சு படம் பார்க்கும்போது. ஏன்னா நான் வந்து அரேஸ் பண்ணிட்டேன், நான் படம் பார்த்தேங்கிற ஒரு ஃபீலே அரேஸ் பண்ணிட்டு அப்படியே உட்காந்து பார்த்துட்டு இருந்தேன். ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ். நம்ம கிளாசிக்கான மூவிஸ் எல்லாமே இப்போ ஒரு மௌன ராகம் இந்த மாதிரி நிறைய படம், இதயம் இந்த மாதிரி படம்லாம் இப்போ போட்டால் கூட உட்காந்து பார்த்துருவோம் இல்லையா? ஸோ அந்த மாதிரி தான் நான் உட்காந்து பார்த்தேன். இந்த படம் பார்க்காதவங்க நீங்கள் படம் தைரியமாக பார்க்கலாம். பெரியவங்களாக இருந்தாலும் பார்க்கலாம், இல்லை ஒரு காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸாக இருந்தாலுமே ஒரு நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும். ஸோ மறக்காமல் அந்த படத்தை பாருங்கள். எனக்கு கிடைச்ச ஃபீல் உங்களுக்கு கிடைச்சிச்சு அப்படின்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லைனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த படம் உங்களுக்கு மனசை டச் பண்ணும்.
எதுக்கு நீங்க போற ட்ரெயின்லயே நானும் வரணும்? யார்கிட்ட அனாவசியமா பேசுறது பழகிறது எனக்கு பிடிக்காது.
நானும் அப்படிதாங்க. நீங்க தப்பா நினைக்கக்கூடாது. எப்படியாவது இந்த மேட்டர் எனக்கு கிளியர் பண்ணுங்கிறதுக்காக தான் ஓடுற ட்ரெயின்ல இருந்து இறங்கி பேசிட்டு இருக்கேன். அன்னைக்கு ட்ரெயின்ல உங்களுக்கு உட்காரதுக்கு இடம் கொடுத்தது, ஆட்டோல ரெண்டு பேரும் சேர்ந்து போலான்னு சொன்னது, இதெல்லாம் யதார்த்தமா நடந்ததுங்க. ரெண்டு பேரும் ஒரே ஏரியா, ஒரே ரூட்ல தான் வேலைக்கு போறோம், ஒரே இடத்துல தான் ட்ரெயின் ஏறுறோம். உங்க பேங்க்ல என் அக்கௌண்ட் இருக்கு, ரெண்டு பேரும் தமிழ். இதை தவிர உங்ககிட்ட நான் பேசுறதுக்கு வேற எந்த விதமான காரணமும் கிடையாது. அப்படியே நீங்க நினைக்கிற மாதிரி ஆள் நான் இல்ல.
சொல்ல மறந்துட்டேங்க, அது ஒரு சின்ன பையன் ஒரு ரோல் ஒன்று பண்ணியிருக்கான். அந்த மீனாமாவோட பையனாக பண்ணியிருப்பான். ஸோ அவன் பார்த்தீங்கன்னா கார்த்திக் சார் கார்த்திக் சார்னு கூப்பிடும் போதே நமக்கு சூப்பராக கனெக்ட் ஆகும். நம்ம சின்ன வயசுலலாம் ஞாபகம் வந்துச்சு. சின்ன வயசுலலாம் என்ன பண்ணியிருப்போம்னா, இந்த நீச்சல் கற்றுத்தரது, சைக்கிள் கற்றுத்தரது எல்லாமே நம்ம பேரண்ட்ஸை தாண்டி நம்ம பக்கத்து வீட்டுக்காரங்களோ அந்த மாதிரி ரொம்ப கொஞ்சம் க்ளோஸ் ஆனவங்க கூட ஆனா நானா கற்றுக்கிறேன் நான் கற்றுத்தாங்களா அப்படின்லாம் கேட்டிருப்போம். ஸோ அந்த மாதிரி கார்த்திக் சார் சைக்கிள் கற்றுத்தாங்க அப்படின்லாம் சொல்லும் போதெல்லாம் அந்த ஒரு ஞாபகம் எனக்கு வந்துட்டு போச்சுங்க. ஸோ அவரோட பெர்ஃபார்மன்ஸும் சூப்பராக இருந்துச்சு. அண்ட் வந்து டெக்னிக்கலாக வந்து படம் சூப்பராக இருந்துச்சுங்க. நீங்கள் ரஹ்மான் சார் ஆகட்டும், வசந்த் சார் வசந்த் சார் வந்து ஒரு அழகான ஒரு படம், கேபி சாரோட அசிஸ்டன்ட் அப்படிங்கிறத ப்ரூஃப் பண்ணியிருப்பாரு. ஸ்ரீகர் பிரசாத் சாரோட எடிட்டிங் ஆகட்டும், அப்புறம் வந்து பிஎஸ் வினோத் அவர் சினிமாட்டோகிராஃபி அவர் பண்ணியிருக்கார். பிஎஸ் வினோத் அவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து பண்ணியிருக்காங்க. ப்ரொடக்ஷனை வந்து வி நடராஜன் சார் வந்து உங்களுக்கு தெரியும், அவர் ஒரு பிராண்ட் ப்ரொடக்ஷன். ஸோ அவங்க பண்ணியிருக்காங்க. இந்த படம் வந்து ஓரளவுக்கு ஒரு கிளாசிக்கல் ஃபிலிம்ங்க. நம்ம சில படம்லாம் எடுத்து வச்சிருப்போம் தமிழ் சினிமாவோட கிளாசிக்கல்ஸ்ன்னு சொல்லிட்டு, அந்த மாதிரி ஒரு மேஜிக் இந்த படத்துல இருக்கு. படம்லாம் பார்க்கல அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு ஒரு நல்ல அட்மாஸ்பியரை ஃபர்ஸ்ட் கிரியேட் பண்ணிக்கோங்க. மைண்டை ஃப்ரீயாக வச்சுங்க, அந்த படம் பாருங்க, உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
நெக்ஸ்ட் ஒரு இன்டர்வியூவில் மீட் பண்ணுவோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்புறமா கடைசியாக அந்த பெல்லை தட்டி விட்டுருங்க. Thank you.
Okay L K, ஒரு டூ டேஸ் பேக் ஒரு குழந்தைய வந்து ஹராஸ் பண்ணி கொன்றுருக்காங்க. இது வந்து கன்டினியூஸாக நடந்துகிட்டே இருக்குது. இந்த இந்தியா முழுக்க வந்து இது நடந்துகிட்டே இருக்குது. இதை பற்றி உங்கள் ஒப்பீனியன் என்ன?
இதை தான் வந்து போன வீடியோவில் நான் சொல்லியிருந்தேன்னு நினைக்கிறேன். மனித நேயம் வந்து குறையும் பொழுது இதெல்லாமே கண்டிப்பாக நடக்கும். அது குறையுங்கிறத தவிர மனித நேயம் செத்து போச்சுன்னா இது எல்லாமே நடக்கும். அது அது நடக்காமல் பார்த்துக்கணும். ரொம்ப கஷ்டமா இருக்கு இப்படியெல்லாம் நடக்கிறது. சின்ன குழந்தைங்கள ஒரு வெளியே யார்ட்டையாவது விளையாடுறக்கோ யாரையாவது நம்பி விடுறதுக்கோ ரொம்ப பயப்படுறாங்க. அந்த மாதிரி பண்ணாதவங்க நம்மெல்லாம் போய் ஜஸ்ட் விளையாடும் போது கூட அவங்களோட பார்வை வேற மாதிரி இருக்கு, ஏதோ ஒன்று பண்ணிடுவானோ அப்படிங்கிற மாதிரி இருக்கு. அதை நம்மளால ஃபீல் பண்ண முடியுது. ரொம்ப கஷ்டமா இருக்கு ஆக்சுவலா. இது நடக்கக்கூடாது. நடந்தா அது கண்டிப்பா கடுமையான தண்டனை கொடுக்கணும், வேற வழியே கிடையாது. இதை ஸ்டாப் பண்றதுக்கு ஒண்ணு மனிதநேயம் செத்து போகாம பார்த்துக்கணும், இல்லை கடுமையான தண்டனை கொடுக்கணும். இதை தவிர வேற வழியே கிடையாது. இது ஒரு கோரிக்கையாவே அரசாங்கத்துக்கு வைக்கிறேன்.
Thank you L K.